Dharisanam Digital நேயர்களுக்கு ஜெயந்தி ரங்கராஜனின் அன்பு வணக்கங்கள். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோதகஸ்தததிராணி திரணாயமேனே அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோகோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. Aazhimazhai Kanna ஒன்று நீ கை கரவேல், ஆழி உள் புட்கு முகர்ந்து கொடாத்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் Margazhi நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். Andal நாச்சியார் முதல் பாசுரத்தில் நோன்பு நூற்க அமைந்த நாளை கொண்டாடுகிறாள். இரண்டாவது பாசுரத்தில் நோன்பு நூற்பதற்கு அனைவரையும் அழைக்கின்றாள். நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை கட்டளையிடுகிறாள். மூன்றாவது பாசுரத்தில் எவ்வாறு மழை பொழிய வேண்டும் என்பதை சொல்கிறாள். நான்காவது பாசுரத்தில் மழை எவ்வாறு பொழிய வேண்டும் என்று மழை கடவுளாகிய வருணனுக்கு கட்டளை இடுகிறாள். ஆழி மழைக்கு அண்ணா என்று ஆழி மழை அதற்கு எல்லாம் அண்ணாவாகிய மழை கடவுளான வருணதேவனை அழைக்கிறாள். ஒன்று நீ கை கரவேல் என்று சொல்கிறாள். நீ மழை பொழிய வேண்டும். எவ்வாறு தெரியுமா மழை பொழிய வேண்டும்? ஆழி உள் புட்கு முகர்ந்து கொடார்த்தேரி. ஆழி என்றால் கடலை சொல்கிறது, சமுத்திரம். அந்த சமுத்திரத்துல மேலேந்து ஜலத்தை எடுத்துக்காத, அது உப்பு கரிக்கும். நன்னா அடியில போயிடு, உள்ளுக்குள்ள போய் அங்கிருந்து அந்த ஜலத்தை முகர்ந்து கொண்டு நேராக வான்வெளிக்கு சென்று அங்கிருந்து மழையாக பொழிய வேண்டும். அது கூட எப்படி தெரியுமா மழையாக பொழிய வேண்டும்? இந்த நீரை முகர்ந்து கொண்டு நீ வானுலகம் செல்ல வேண்டும். அங்க இருந்து ஊழி முதல்வன், ஊழி முதல்வன் என்றால் இந்த உலகம் உருவாவதற்கு முன்பாக விஷ்ணு சித்தன் எப்படி இருப்பார் பகவான்? இந்த தன் உயிர்கள் அனைத்தையும் தன் குச்சிக்குள்ளே வைத்துக்கொண்டு ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அப்ப எந்த கருமையான நிறத்தில் இருக்கிறாரோ அது போல நீ இந்த நீரை முகர்ந்து கொண்டு வானில் சென்று ஊழி முதல்வனை போல் கருத்து மேகத்தை உருவாக்க வேண்டும். கருத்த மேகத்தை உருவாக்கியதோடு நிற்காமல் மழை பொழிவதற்கு முன்பாக எங்களுக்கு சில அறிகுறிகளை சொல்ல வேண்டும். எப்படிப்பட்ட அறிகுறிகள் தெரியுமா இருக்க வேண்டும்? பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில், அந்த பத்மநாபன் கையில் இருக்கிறது இல்லையா சங்கம் சக்கரம், அந்த ஆழி போல் மின்னி அந்த சக்கரமாகப்பட்டது எப்படி மின்னுமோ அது போல் நீ மழை பொழிவதற்கு முன்பாக மின்னலை வெட்ட வேண்டும் என்று சொல்கிறாள்.
இந்த இடத்தில் மின்னல் வெட்டுவதற்கு இன்னும் ஒரு காரணத்தையும் சொல்கிறாள். பெருமாளுக்கு நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு பூக்கள் வேண்டும் அல்லவா? சூரியனை பார்த்தால் தாமரை மலரும், சந்திரனை பார்த்தால் அல்லி மலரும், அதுபோல் மின்னலை பார்த்தால் தாழம்பு மலருமாம். அது போல நீ எம்பெருமானின் கையில் இருக்கக்கூடியதான அந்த சக்கராயுதத்தை போல் மின்னல் வெட்ட வேண்டும். நீ மின்னல் வெட்டினால் தாழம்பு மலரும், அதை பறித்து நாம் நோன்பு நூற்போம் என்று Andal மழைக்கடவுளுக்கு கட்டளையிடுகிறாள். மின்னல் மட்டும் மின்னினால் போராது, நீ வருவதற்கு முன்பாக மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ண பரமாத்மா தனது சங்கை எடுத்து எப்படி நாதத்தை ஒலித்தாரோ அதுபோல் ஆழி போல் மின்னி சக்கரத்தை போல் மின்னல் மின்ன வேண்டும். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, நீ மின்னல் மின்னினா மட்டும் போராது, நீ வர்த்துக்கு உண்டான அறிகுறியை இடி இடிக்க வேண்டும். எப்படிப்பட்ட இடி இடிக்க வேண்டும்? சங்கநாதத்தை எடுத்து மகாபாரத யுத்தத்தை துவக்கி வைத்த கிருஷ்ண பரமாத்மாவின் அந்த சங்கநாதத்திலிருந்து வந்த ஒளியை போல் நீ இடி இடிக்க வேண்டும். இடி இடித்த பின்பு மழை எவ்வாறு பொழிய வேண்டும் தெரியுமா? தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். ராமபிரானின் அம்பரா துணியிலிருந்து எவ்வாறு அம்புகள் அனைத்தும் பறந்து அரக்கர்களை அழித்ததோ அது போல் நீ மழை சரமாரியாக பொழிய வேண்டும். எப்படி அம்புகள் சரமாரியாக பொழிந்து அரக்கர்களை அழித்ததோ அதுபோல் நீ சரமாரியாக மழை பொழிய வேண்டும் என்று சொல்கிறாள். அந்த மழையை கூட எப்படி தெரியுமா பொழிய வேண்டும்? வாழ உலகினில், இந்த உலகத்துல மக்கள் எல்லாம் வாழ்வதற்காக நீ பொழிய வேண்டும். நாங்களும் Margazhi நீராட வேண்டும், மகிழ்ச்சியாக நீராட வேண்டும் அப்படின்றா. ஏன் இந்த மழை இப்படி பொழியணும் அப்படின்னு சொல்றான்னா, நீ பாட்டுக்கு தடதட தடதடான்னு புயலும் காத்துமா அழிச்சு புயலும் காத்துமாக பொழிந்து இந்த நகரமே அழிந்து விடும் போல் நீ மழை பெய்தால் அது சரியாக வராது. அதை விட்டு விட்டு ஊசி குத்துவது போல் தூறலாக தூறினாலும் சரியாக வராது. அதனால் இந்த உலகினில் நாங்களும் வாழ்வதற்காக நீ மழை பொழிதிட வேண்டும். அந்த மழையில் நாங்கள் ஜலம் ஊர்களில் இருக்கக்கூடியதான ஏரி குளம் அனைத்தும் நிரம்பி அதில் நாங்கள் நீராட வேண்டும். எதற்காக நீராட வேண்டும் தெரியுமா? இந்த Margazhi நோன்பு நூற்று நாட்டுக்கும் ஊருக்கும் வீட்டிற்கும் க்ஷேமம் உண்டாக வேண்டும் என்று பகவானை நோக்கி நாங்கள் விரதம் இருக்கின்றோம். அந்த விரதம் பூர்த்தியாக வேண்டும். எனவே நீ மழை பொழிய வேண்டும் என்று சொல்ல Andal இன் கட்டளை கிணங்கி மழை கடவுளான வருண பகவானும் மழையை பெய்விக்கிறாராம். இச்சேனலோடு இணைந்திருந்த அன்பர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுவது Jayanthi Rangarajan. நன்றி.